திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை.
வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை.
முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் மகனே ஒரு கைமுகன் தம்பியே நின்னுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கைத்தொழுவேன் நான்.
ஆண் மருகனே, ஈசன் மகனே, ஒரு முகன் தம்பியே, என்னுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கை தொழுவேன்.
பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகள் அருளிய சண்முக கவசம்.
அருளிச்ச கவசம்
இந்த சண்முக கவசம் தினந்தோறும் ஒவ்வொரு பாடலாக பார்த்துக்கிட்டு வரோம்.
19வது பாடல்.
இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, 63 நாயன்மார்கள் வரலாறு, 12 திருமுறைகள், இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். பாம்பன் சுவாமிகள் அருளி செய்த சண்முக கவசம் 19.
19.
தவனமா ரோகம் வாதம் சைத்தியம்
அகம் வாதம் சைத்தியம்
அரோசகம் மெய் சுவரவே செய்யும் மூலச் சூடிலை புடற்று விக்கல் அவதிசெய் பேதி சீழ் நோய் அண்டவாதங்கள் சூளை எவையும் என்னிடத் தெய்தாமல் எம்பிரான் திணிவேல் காக்க.
அரோசகம் மெய் செய்யும் எம்பிரான் திணிவேல் காக்க.
தவனமாரோகம் வாதம் சைத்தியம் அரோசகம் மெய் சுவரவே செய்யும் மூல சூடிலை புடற்று விக்கல் அவதிசெய் பேதி சீழ்நோய் அண்டவாதங்கள் சூளை எவையும் என்னிடத்தெய்தாமல் எம்பிரான் திணிவேல் காக்க. தவனமாரோகம் வாதம் சைத்தியம் அரோசகம்மை சுவரவே செய்யும் மூல சூடிலை புடற்று விக்கல் அவதிசெய் பேதி சீழ்நோய் அண்டவாதங்கள் சூளை எவையும் என்னிடத்தெய்தாமல் எம்பிரான் திணிவேல் காக்க. காக்க காக்க முருகவேல் காக்க.
காக்க முருகவேல் காக்க.
பார்த்தீங்களா, இந்த நோய்கள்லாம் நம்மளை வராமல் காக்கணும்னு ஒவ்வொரு கவசத்துலேயும் எவ்வளோ அருமையாக நம்மளுக்கு எதுவுமே ஞாபகத்துக்கே வராது. வரும்போது தான் அவதிப்படுவோம். அதுவும் போயிடுச்சுன்னா அதையும் மறந்துடுவோம். இந்த மாதிரி இதெல்லாம் வராமல் காக்கணும் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு அவருடைய ஒரு கால் முறிவு ஏற்படுறதுக்கு முன்னாடி இவர் எழுதி வச்சதையே பாடி காலையும் குணப்படுத்திக்கிட்டு நம்மளுக்காக இந்த அற்புதமான சண்முக கவசத்தை கொடுத்துருக்காரு பாருங்க. அவர் தினம் ஒரு பாடல் எழுதிட்டு தான் போய் படுப்பாராம். அப்படி எழுதுனா தான் அவருக்கு சந்தோஷமாக இருக்கும். இப்போ இந்த பாடலுக்கான விளக்கத்தை பார்ப்போம்.
அதிக தாகத்தை உண்டாக்கும் கொடிய நோய், வாத
அதிக தாகத்தை உண்டாக்கும் கொடிய நோய். எந்நேரம் தண்ணி குடிச்சினே இருந்தால் கூட நம்மளுக்கு அடங்காத தாகம் வந்துக்கினே இருக்கும். அதுவும் ஒரு நோயின்றார். வாத நோய்கள், குளிர்ச்சி உண்டாக்கும் நோய், உணவில் வெறுப்பு உண்டாக்கும் நோய், உடம்பை ஈரப்பசை இல்லாமல் உலரச் செய்யும் நோய், மூலச்சூடு, இளைப்பு துன்பத்தை தரும் விக்கல் நோய், துன்பம் செய்யும் பேதி, சீழ், அண்டவாதங்கள், சூளை ஆகிய நோய்கள் எவையும் என்னிடத்து சேராமல் எம்மை பிரியாத முருகன் முருகக் கடவுளின் திண்ணிய வேல் காத்தருள்க.
பூச்சி உண்டாக்கும் நோய், வாதத்தை உண்டாக்கும் நோய், இல்லாமல் உலரச் செய்யும் நோய், சூடு, இப்போ துன்பத்தை தரும் விக்கல் செய்யும் பேதி, வாதங்கள், சூளை ஆகிய நோய்கள் எவையும் என்னிடத்து சேராமல் எம்மை பிரியாத முருகக் கடவுளின் திண்ணிய வேல் காத்தருள்க.
இந்த விளக்கம் இருக்கிறதுனால நம்மளுக்கு எவ்வளோ நல்லா அருமையாக புரியுது பார்த்தீங்களா? அவர் பாடி வச்சுருந்தாலும் இந்த விளக்கத்தை படித்த உடனே நமக்கு என்னெல்லாம் வரக்கூடாதுன்றதை தெளிவாக கொடுத்துருக்காரு. ஆகையினால இந்த தினந்தோறும் இந்த சண்முக கவசத்தை கேளுங்க, பாடுங்க, நன்மை அடைங்க. தவனமாரோகம் வாதம் சைத்தியம் அரோசகம்மை சுவரவே செய்யும் மூல சூடிலை புடற்று விக்கல். தவனமாரோகம் வாதம் சைத்தியம் அரோசகம்மை சுவரவே செய்யும் மூல சூடிலை புடற்று விக்கல். அவதி செய்பேதி சீநோய் அண்டவாதங்கள் சூளை எவையும் என்னிடத்தெய்தாமல் எம்பிரான் திணிவேல் காக்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல் முருகனுக்கு
ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வேற்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன்னணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம்.
வாழ்க கூறு செய் குக்குடம் வாழ்க,
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை.
வேலும் மயிலும் வேலும் மயிலும் வேலும் மயிலும் துணை.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.